நீங்க ஃபர்ஸ்ட் டைம் தளபதியை மீட் பண்றீங்க, அவர் உங்ககிட்ட பேசின வார்த்தைகள் என்னவா இருந்துச்சு?
இந்த சிவப்பும் மஞ்சளும் கொடியுடன் பொருத்திய துண்டை என் தோளிலே போடுவதற்கு முன்பாக என்னிடத்தில் அனுமதி கேட்டார். போதி தர்மர்கள்னு நினப்பில் இவங்கெல்லாம் வந்து புரட்சியாளர் வைகோ வந்து அதை வந்து மது ஒழிப்பு நடைபயணத்தை வந்து சமத்துவ நடைபயணமாக மாற்றிருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, Congress வந்து இன்றைக்கி வந்து பிரபாகரன் என்கிற தேசிய தலைவரின் படத்தை போட்டதுனால தான் நாங்கள் வரல அப்படிங்கிறது மாதிரி சொல்வதெல்லாம் பொய் கூற்று. Selveperunthagai போன்ற மாநில தலைவர் என்ன செய்கிறாருன்னா, அவன் ஏதோ வழக்குகளுக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் மரண வழக்கில் வந்து திமுகவே வந்து ப. சிதம்பரத்தை இயக்கி கொண்டிருப்பதாக ஒரு தகவல். மஞ்சளை தடவியாவது தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பெற வைத்து என் தலைவனை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அழகு பார்க்க வேண்டும் என்கிற எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் வேண்டியவனாக இருந்தாலும் வேண்டாதவராக இருந்தாலும் எல்லோரும் மனிதர்களே. அவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டியது ஒரு மனிதனின் கடமை என்பதை என் தலைவர் எனக்கு சுட்டி காட்டியிருக்கிறார். இந்த சாமானியனை நடத்துகிற மிகப்பெரிய வல்லமை ஆற்றல் தலைவர் விஜய்க்கு இருப்பதால் எல்லோரும் அவரை விரும்புகிறார்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு முகில் வீரப்பனார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தமிழக வெற்றி கழகத்துல வந்து மாநில செய்தி தொடர்பாளராக பதவி ஏற்றிருக்கீங்க. உங்களுடைய இந்த வெற்றி பயணம் இன்னும் தொடரணும்னு வாழ்த்துக்கிறோம் எங்க சேனல் சார்பாக. இப்போ திரு வைகோ ஐயா வந்துட்டு சமத்துவ நடப்பயணம் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து Congress கட்சிக்காரங்க வந்துட்டு கம்ப்ளீட்டா அதை தவிர்த்துருக்காங்களே, அதுக்கான காரணம் என்னன்னு பல பேர் பல விஷயமா சொல்லியிருக்காங்க. அந்த நடைப்பயணத்துல வந்துட்டு திரு பிரபாகரன் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்களோட போட்டோ இருந்ததுனாலதான் இவங்க தவிர்த்துட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கே, அது உண்மையா பொய்யா?
முதல்ல இது சாராய நடைபயணம். அதுக்கு முதலமைச்சர் வரமாட்டார். முதலமைச்சரே கூப்பிட்டு சொல்லியிருப்பார், சாராய நடைபயணம்னு.
இல்ல சிஎம் தானே தொடங்கி வச்சிருக்காரு.
இல்லை, அதான் சாராயம்னு பேர் போட்டால் அவர் வரமாட்டார். ஏன்னா அவர் ஆட்சியில் தானே சாராயம் இங்கே ஊறிக்கிட்டு இருக்குது, நிறையா ஆற்றுலேயே ஓடுற அளவுக்கு ஊறிக்கிட்டு இருக்குது. அதனால் அவர் என்ன ஒரு கட்டளை இட்டிருப்பார்னா, அதை தூக்கிட்டு சமத்துவம்னு போடுங்க அப்படின்னு ஏதோ சமத்துவத்தை போதிக்கிற போதி தர்மர்கள்னு நினப்பில் இவங்கெல்லாம் வந்து அப்படி ஒரு தலைப்பை மாற்ற சொல்லி புரட்சியாளர் வைகோ வந்து அதை வந்து மது ஒழிப்பு நடைபயணத்தை வந்து சமத்துவ நடைபயணமாக மாற்றிருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, Congress வந்து இன்றைக்கி வந்து பிரபாகரன் என்கிற தேசிய தலைவரின் படத்தை போட்டதுனால தான் நாங்கள் வரல அப்படிங்கிறது மாதிரி சொல்வதெல்லாம் பொய் கூற்று. அவருடைய படத்தை போட்டு தான் வைகோ கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் Congress ஓடு உறவாடி கொண்டிருந்த போது கூட தலைவர் படத்தை போட்டு தான் ஒரு பிரச்சாரம் பண்ணார், ஓட்டுகளை வாங்கினாங்க. அப்போல்லாம் Congress உக்கு அது தெரியலையா?
ம் ம்
இன்றைக்கி மட்டும் அது இப்படி தெரிஞ்சிச்சு. இன்றைக்கும் அவங்க நடத்துகிற கூட்டங்கள் அத்தனையிலையும் வந்து தேசிய தலைவரின் படத்தை போட்டு தான் நடத்துகிறாங்க. ஆர்ப்பாட்டம்னா அவர் படத்தை தான் போடுறாங்க.
ம்
இப்போ முதலமைச்சர் வந்து அதில் கலந்துக்கிறாரு. சட்டத்தின்பால் நடக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தேசிய தலைவர் படம் பொறித்த பதாகை வைக்கப்பட்டிருந்த அந்த பொதுக்கூட்டத்தில் அவரும் பேசுகிறாரு. எந்த சட்டம் அவர் மீது பாய்ந்தது? எந்த சட்டமும் பாயலை. ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பையோ அல்லது தடை செய்யப்பட்ட அமைப்பின் தலைவரையோ படங்கள் போடுவதோ அவருடைய பெயரை உச்சரிப்பதோ குற்றமாகாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே ஒரு தீர்ப்பை வழங்கியதற்கு பிறகு, இது நான் சொல்கிறது 2004கள்லேயே அது வந்து அந்த தீர்ப்பை அவங்க வாங்கிட்டாங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி Congress கற்பிக்கிற காரணம் அதுவல்ல. கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும் என்பதிலே அதிக பெரும்பான்மையான Congress தலைவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். Selveperunthagai போன்ற மாநில தலைவர் என்ன செய்கிறாருன்னா, அவன் ஏதோ வழக்குகளுக்கு பயந்துகிட்டு இருக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் மரண வழக்கில் வந்து அவருடைய பெயர் வலுவாக உச்சரிக்கப்பட்டது.
அவர் தான் வந்து ஒரு முக்கியமான ஆளுன்னு சொல்லி. ம் ம்
ஒருவேளை வந்து தன்னுடைய அந்த வழக்கு தன் மீது பாய்ந்தால் சிறை என்ற விதிமுறைகளுக்கு உட்பட்டு நாம் அடைக்கப்படுவோமோ என்கிற பயத்தில் கூட திமுகவினுடைய சொம்பு தூக்கியாக ஒரு மருவியிருக்க அல்லது மாறி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. மற்றவர்கள் யாரும் பெரிதாக வந்து திமுக கூட்டணியில் தான் இருக்கணும்னு பேசலை. ஆனால் ப. சிதம்பரம் போன்ற ஆளுமைமிக்க தலைவர்கள் எதிர்ப்பு குரல் கொடுத்து இன்றைக்கி எனக்கு கிடைத்த ஒரு தகவல் என்னென்னா, திமுகவே வந்து ப. சிதம்பரத்தை இயக்கி கொண்டிருப்பதாக ஒரு தகவல். ப. சிதம்பரம், அதுக்கப்புறம் வந்து உண்மையிலே நேர்மையாக ஒரு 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 பொண்ணு போராடுதுன்னு சொன்னால் Congress லேருந்து அது வந்து நீங்கள் ஜோதிமணியை தான் நம்ம மூலையணும்.
ஜோதிமணி அவங்க தான். ம் ம் ம்
ஏன்னா ஆளுக்கும் அதனுடைய போராட்ட வலிமைக்கும் தொடர்பே இருக்காது. ஆனால் அந்த மெல்லிய தேகத்தை வைத்து வேகமாக ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு ஜோதிமணி சகோதரி.
அவங்க சமீப காலமா நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க சார் Congress மேல.
இல்லை, அதை கட்சி மீது வந்து வைக்கிறாங்க. இப்போ நம்ம அதை அடுத்த உள்கட்சி பிரச்சனை, அதுக்குள்ளே நம்ம நுழைய முடியாது.
ம்.
ஆனால் இருந்தாலும் மக்கள் மன்றத்தில் இன்றைக்கு வந்து பரபரப்பாக பேசப்படுகிற செய்திகளுக்கு தவெகவுடைய நிலைப்பாடை தெரிவிக்க முடியாது. அது தலைமை தான் அதை தெரிவிக்கணும். இந்த விஷயத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், செல்வப்பெருந்தகையை வந்து நீக்குவதற்கும் ஒரு கோஷ்டி அங்கே தயாராகிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி தகவல். ப. சிதம்பரத்தை வெளியேற்றினால் என்ன பாதிப்பு? சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் கொஞ்சம் பாதிப்பு இருக்குமே ஒழிய வேற ஒன்றும் Congress உக்கு பெரிய பாதிப்பு வந்துடாது. நீங்கள் அவருக்கான செல்வாக்கு அந்த சிவகங்கை மாவட்டம் அவ்வளோதான். அதை தாண்டி எல்லாம் அவருக்கு செல்வாக்கு பெருசாக இல்லை. அதுதான் யதார்த்தமான வரலாறு. ஏன்னா நான் அந்த பகுதியை சார்ந்தவன் என்பதால் எனக்கு அது துல்லியமாக தெரியும். இப்போ இந்த விஷயத்தில் வந்து திமுகவோடு கூட்டணி அப்படிங்கிறத யாரும் ஏற்றுக்க மறுக்கிறாங்க. அப்படிங்கும்போது அது அந்த கட்சிக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியலை. இருந்தாலும் கூட Congress பேரியக்கம் வந்து பிரபாகரன் படத்தை காரணம் காட்டி போகாமல் இருப்பது என்பது ஏற்புடையதல்ல. என்ன காரணம்னு அந்த கட்சிக்காரங்க தான் விளக்கம் சொல்லணும்.
ஒரு சில விஷயங்களை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, Congress ல இருக்கிற ஒரு சிலர் பேர் வந்துட்டு தவெகவோட கூட்டணி வச்சுக்கிறதுக்காக பேசிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு சொல்லி இது பரவலா இந்த விஷயம் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. Rahul GANDHI கூட அட் பிரசன்ட் DMK வோட கூட்டணி வச்சுக்கிறதுக்கான ஒரு முழு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இல்லை, எப்போ வேணாலும் அவர் விலகி வந்துடலான்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுல எது உண்மைன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக எங்கள் தலைமை வந்து சரியான முடிவை எடுத்திருக்கிறது.
ம்
எங்கள் தலைவரை யார் முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அந்த இயக்கங்கள் கண்டிப்பாக தவெகவை ஆதரிக்கலாம் அப்படின்னு. அது மட்டுமல்ல, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று அறிவித்திருக்கிற ஒரே மாபெரும் இயக்கம் தமிழக வெற்றி கழகம்.
ம்
அப்படிங்கும்போது Congress பேர் இயக்கம்தான் அதை முடிவு பண்ணணும். இங்கே போகிறதா வாரதா அப்படிங்கிறதா அந்த கட்சி தான் முடிவெடுக்கணும். நம்ம அதில் வந்து கருத்து சொல்ல முடியாது. வந்தால் வரவேற்பதற்கு தமிழக வெற்றி கழகம் தயார் நிலையில் இருக்கிறது. தகுந்த மரியாதை தமிழக வெற்றி கழகம் கொடுக்கும், எங்கள் தலைவர் கொடுப்பார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஜோதிமணி இருக்காங்க இல்லையா, நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்க வந்துட்டு இந்த கட்சியில வந்து விசாரணை வைக்கணும், அதாவது Congress கட்சிக்குள்ள நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கு, கொள்கை நிலைப்பாடுகள்லாம் நீர்த்து போக பண்ற மாதிரி சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்க விசாரணை கண்டிப்பா வச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், அவங்க Rahul GANDHI யோட நல்ல நெருங்கிய சில விஷயங்கள் ஓப்பனா பேசக்கூடிய ஒரு பர்சன் சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது அவங்க உள்கட்சி விவகாரம். அதில் வந்து தமிழக வெற்றி கழகம் கருத்து சொல்வது இயல்பாக இருக்காது.
ம்
Rahul GANDHI யோடு சோதிமணி சகோதரி அவர்கள் நெருக்கமாக இருக்கிறார். ஆகையால் தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த கட்சிக்குள்ளே வந்து பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னால் அது அது அவங்க கட்சியினுடைய பிரச்சனை. அதில் தமிழக வெற்றி கழகம் எந்த நிலைப்பாடும் எடுக்க முடியாது.
ம் சார், இன்னொரு விஷயம் வந்து பார்த்துட்டீங்கன்னா, நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து மாநில செய்தி தொடர்பாளராக பதவி வச்சிருக்கீங்க. அந்த தருணத்தில் நீங்கள் தவெக தலைவர் vijay மீட் பண்ணும் போது என்ன மாதிரி மனநிலை உங்களுக்கு இருந்துச்சு?
கருவேலங்காட்டின் தேசத்திலிருந்து பிறந்து வந்தவன், படிக்கிற தொடக்க காலத்திலிருந்தே ஆடு மாடுகளை மேய்த்தவன், செங்கல் சூளையில் போய் மிகவும் கடினப்பட்ட வாழ்க்கையை மேற்கொண்டவன், பிழைப்பிற்காக குடும்பத்தை நடத்தியாக வேண்டும் என்பதற்காக, பெற்றோர்களை சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே சென்னை நகரத்திற்கு இடம்பெயர்ந்து வந்தவன், உணவகங்களில் வேலை செய்தவன், ஆட்டுத்தோலுக்கும் ஆட்டுத்தோலுக்கும் உரித்து வருகிற தோலுக்கு உப்பு போடுற வேலையை செய்தவன், தலைமறை வாழ்க்கையை நடத்தியவன், தமிழ் தேசிய கட்டமைப்பில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டவன், கிட்டத்தட்ட 4.75 ஆண்டுகள் சிறைச்சாலையை கடந்தவன், வன்னி காடுகளும் சந்தன காடுகளிலும் சங்கமித்தவன். ஆக ஒரு பெரிய நீண்ட நெடிய போராட்ட வாழ்க்கைக்கு பிறகு இன்றைக்கு வரை எனது பெற்றோர்களை நான் சந்தோஷப்படுத்தியதே கிடையாது. துன்பங்களையும் துயரங்களையுமே அவர்களுக்கு நான் பரிசாக கொடுத்திருக்கிறேன். அதற்கு காரணம் நான் எடுத்துக்கொண்ட வாழ்வியல். நான் இந்த தேசத்திற்காக ஆயுதம் தூக்கி போராட வேண்டும் என்று நான் முடிவெடுத்த காரணத்தால் எனது பெற்றோர்களே காவல்துறையால் மிக கடுமையான சொல்லாடலுக்கும் கடுமையான அலைக்கழிப்புக்கும் உள்ளிட்டார்கள். எங்கள் வீடை அணு அணுவாக காவல்துறை சோதனை போட்ட வரலாறுகளும் உண்டு. என் பெற்றோரில் என் தாயை கேவலமாக பேசிய காவல்துறை நண்பர்களும் உண்டு. ஆக நான் துயரங்களையும் துன்பங்களையும் கொடுத்தவன். சாதாரண எளிய குடும்பத்தின் ஒரு கிராமத்தில் கடைசியாக பிறந்த வீட்டில் பிறந்தவன். என்னை இவ்வளவு பெரிய உயரிய அதிகாரம் கொடுத்து அவருக்கு அருகிலேயே என்னை நிற்க வைத்து அழகு பார்த்திருக்கிற ஒரு தலைவன் என்றால் அந்த தலைவன் அன்றாடங்காய்ச்சி மக்களுக்கும் எளிமையாக இருக்கக்கூடிய தலைவனாக நான் பார்க்கிறேன். என்னுடைய போராட்ட வலிமை அவருக்கு புரிந்திருக்கிறது. நான் கடந்து வந்த பாதையை அவர் உணர்ந்திருக்கிறார். ஆக மாபெரும் ஒரு மக்கள் தலைவராக இன்னைக்கு உருவெடுத்திருக்கிற எங்கள் தலைவர் vijay அவர்கள் ஒரு சாமானியனை தேர்வு செய்து களமாடுவதற்கு முதல் கள வீரனாக என்னை அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றால், நான் ஒரு மாபெரும் யுத்த களத்தில், குறிப்பாக கொள்ளை கும்பலுக்கும் கொள்கைவாதிகளுக்கும் இடையே நடக்கிற உக்கிரப்போர் 2026 தன்னை முதன்மை கள பணியாளராக அல்லது முதன்மை கள வீரனாக தன்னை ஈடுபடுத்தி மடியிலே மஞ்சளை கட்டி கொண்டு எதிரிகள் விடுகிற தோட்டாக்கள் என் மீது பாய்ந்தாலும் பரவாயில்லை, மஞ்சளை தடவியாவது தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பெற வைத்து என் தலைவனை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அழகு பார்க்க வேண்டும் என்கிற வேட்கையோடு இன்றைக்கு வாகை பூவை கரங்களில் எடுத்துக்கொண்டு வெற்றி சூடுவதற்காக என்னை நான் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறேன். ஒரு யுத்தத்தில் தயாராகி கொண்டிருக்கிறேன். களமாடுவதற்கு நிறைய இடங்களை எதிர்க்கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் எனக்கு கொடுத்திருக்கிறது. அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்களை எதிர்த்து களமாடுவதற்கு தயார் நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் தளபதியை மீட் பண்றீங்க அந்த போஸ்டிங்காக. அவர் உங்ககிட்ட பேசின வார்த்தைகள் என்னவா இருந்துச்சு? என்ன வார்த்தை சொல்லி உங்கள்கிட்ட பேசினாங்க முத முதல்ல?
வணக்கம் சொன்னாங்க அண்ணன். வணக்கம் சொன்னேன். நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நல்லா இருக்கிறேன்னு சொன்னேன். உங்கள் பதிவுகள் எல்லாமே நான் பார்த்துட்டேன்னாரு. ரொம்ப மகிழ்ச்சி. கட்சிக்கு இக்கட்டான சூழல் வருகிற போது கூட கரூர் விடயத்தில் நீங்கள் ஆணித்தரமாக அழுத்தமாக குற்றவாளிகள் யார் என்பதை பெயர் சொல்லியே நீங்கள் அடித்த விதம் எனக்கு ரொம்ப பிடித்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் வேண்டியவனாக இருந்தாலும் வேண்டாதவராக இருந்தாலும் எல்லோரும் மனிதர்களே. அவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டியது ஒரு மனிதனின் கடமை என்பதை என் தலைவர் எனக்கு சுட்டி காட்டியிருக்கிறார். ஆகையால் இதற்கு முன்பாக நான் ஒரு பெரிய சுதந்திரத்தோடு தவறு செய்தவர்களை தடித்த வார்த்தைகளை கொண்டு ஒரு அம்பை எய்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. நான் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தில் ஒரு செய்தி தொடர்பாளர் என்கிற போது அதற்குரிய அந்த பதவிக்குரிய மரியாதையும் என் தலைவனுக்குரிய மரியாதையும் நான் கொடுத்தாக வேண்டும். என் இயக்கம் என்னை விட பெரியது, என் உயிரை விட பெரியது என்று நான் களமாட துடிக்கிறேன். ஆகையால் தலைவர் அவர்கள் ரொம்ப மென்மையாக எல்லாத்தையும் கேட்டறிந்தார். அதற்கு பிறகு நான் பேசிய பேச்சுக்களில் சில விடயங்களை பற்றி துல்லியமாக ஆய்ந்தறிந்து உன்னிப்பாக கவனித்தார். நானும் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக நம்ம ஜெயிச்சிடலாம், நீங்கள் களமாடுங்க, உங்களுடைய வருகை என்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் உங்களை ரொம்ப நாளாக சந்திக்கணும் சந்திக்கணும்னு எதிர்பார்த்தேன், அந்த நாள் இன்னைக்கு கிடச்சிருச்சு எனக்கு அப்படின்னு சொன்னார். நானும் அதையே திருப்பி சொன்னேன். ஆக ஒரு மாபெரும் மக்கள் சக்தியாக விளங்கக்கூடிய விஜயை ஒரு சாமானிய தொண்டன் சந்திக்கிற ஒரு நிகழ்வு. அவரிடத்திலே நான் சொன்னேன், அண்ணா உங்களிடத்திலே நான் உரையாடி கொண்டிருக்கிற போது என் தாய் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு வந்து கட்டுத்தறியில் கட்டுகிற வேலையை செய்து கொண்டிருப்பார். 1-2 ஆடுகள் வீட்டிற்குள் ஓடுகிற போது படுத்த படுக்கையாக கிடக்கிற என் தகப்பனார் என் அம்மா பேரை முத்தாட்சி என்று சொல்லி, ஏதோ பாரு ரெண்டு ஆட்டுக்குட்டி உள்ளே வந்தது பிடித்து கட்டி என்று சொல்லி கொண்டு படுத்த நிலையிலேயே அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருக்கிற சூழலில் உங்களை நான் சந்திக்கிறேன் அண்ணா என்று சொன்னேன். அவர் மெய் சிலித்து என்னை உன்னிப்பாக கவனித்தார். ஆக ஒரு மாபெரும் புரட்சிக்கான ஒரு தளபதியாக நான் ஒரு சாதாரண தொண்டனாக அவர் கரம் கோர்த்தேன். அவர் சொன்னார், சால்வை போத்தலாமா என்று கேட்டார். போர்த்தி விட்டார். அது மஞ்சளும் பச்சையும் கலந்த கிளிப்பச்சை நிறத்தில் பட்டுச் சால்வையின் தோளில் அவர் கரங்களால் பட்டது. சிறிது நேரம் கழித்து கட்சி கொடியாம் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி என் மனதிற்குள் பிடித்த கொடி. காரணம், தமிழீழ தாயகத்தில் எந்த சிவப்பையும் எந்த மஞ்சளையும் ஏந்தி பட்டொளி வீசி புலிக்கொடி பறக்கிறதோ அங்கே புலி பாய்ச்சலில் இருக்கும் சிவப்பும் மஞ்சளும் அடையாளம் தரும் அதே நிறவகை கொடியான தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பொருத்திய துண்டு அங்கே புலி பாய்ச்சலில் இருக்கும். இங்கே ரெண்டு மாலைகள் வெற்றி மாலை சூடும். அங்கே களத்தில் நின்று போராடி எண்ணற்றவர் கணக்கில் அடங்காதோர் அந்த மண்ணை சிவப்பாக்கி தன்னை மென்மையாக்கி பூமிக்குள் உறங்குகிற நேரத்தில் கூட அவன் காலடியில் காந்தல் மலரை சூடி காணிக்கை செலுத்துவோம். ஆனால் இங்கே தமிழக வெற்றி கழக கொடியில் வாகை மலரை சூடியிருக்கிறது. நீங்கள் தோல்வி அடையவில்லை, வாகை மலரை கொண்டு வருகிறோம், நீங்கள் வெற்றி அடைந்ததாகவே வரலாறு பேசும் என்கிற அடிப்படையில் பொருந்திய அந்த சிவப்பும் மஞ்சளும் கொடியுடன் பொருத்திய துண்டை என் தோளிலே போடுவதற்கு முன்பாக என்னிடத்தில் அனுமதி கேட்டார். இதை நீங்கள் போட்டுக்கிங்களா, நான் போடலாமான்னு கேட்டார். அதை வாங்குவதற்குத்தான் தவம் கிடந்தேன் என்று சொன்னேன். என் கழுத்திலே அதை அணிவித்து விட்டார். அந்த இரண்டு துண்டுகளும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று துண்டு. அது நான் ஒருவேளை இறந்து போனேனானால் என் தலைவன் போர்த்திய துண்டு என் மேனியில் படர்ந்து நான் மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஏற்றுக்கொண்ட துண்டை பத்திரப்படுத்தி இருக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். இந்த விஷயத்துல இப்ப நீங்க அவரோட பேசுனீங்க, எவ்வளவு நேரம் உங்ககிட்ட அவர் பேசிட்டு இருந்தாரு?
8.16 நிமிடங்கள் மொத்த சந்திப்பு. 8.2 நிமிடங்கள் இடைவிடாத பேச்சு. அதற்கு பிறகு கை குலுக்கல், கையை இறுக பற்றி கொண்டார். நான் போயிட்டு வருகிறேன் என்று சொன்னபோது என் கண்கள் ததும்பியது கண்ணீரால். உடனடியாக பரிசாக நான் உங்களுக்கு தர வேண்டும் ஒன்று என்று சொன்னேன். தாங்க அப்படின்னாரு.
<laughs>
நான் எனது சொந்த ஊரிலிருந்து வரவழைக்கப்பட்ட சந்தன மரக்கன்றை அவர் கரங்களில் ஒப்படைத்தேன்.
ஓ! <laughs>
அதற்கு பிறகு அதை நான் விளக்கினேன். இது சந்தனக்கன்று, இதற்கு துணை செடி வந்து பொன்னாங்கண்ணி கீரை கீழே இருக்கும், அது வாடுகிறது என்றால் கண் வாடிவிடும், ஆகையால் அது வாடுகிற போதே தண்ணீர் ஊற்றிவிட வேண்டும் என்று அவரிடத்திலே விளக்கம் சொல்லிவிட்டு விடைபெறுகிற போது, நான் வன்னி காட்டிலும் சந்தனக்காட்டிலும் எப்படி நான் கடைசியாக கடைசி நிமிடத்தில் கடந்து வர நினைத்து துடித்தேனோ அந்த பாக உணர்வு தான் எங்கள் தலைவருடைய இல்லத்தை விட்டு நான் புறப்படுகிற போது என் நினைவுக்கு வந்தது.
ம். ம்.
மீண்டும் அவர் கடைசியாக என்னிடத்தில் உதிர்த்த வார்த்தை, வீரப்பன் ஸ்டோரி எப்போ சொல்லுவீங்க என்று கேட்டார்.
<laughs> ரொம்ப இன்ட்ரெஸ்டடா கேட்டாங்களா வீரப்பன் ஸ்டோரி? சூப்பர்.
ஆமாம், அது களத்திற்கு என்னை அனுப்புகிறீர்கள், களத்தில் நீங்களும் நிற்கப் போகிறீர்கள், களத்தை முடித்ததும் வெற்றி வாகையோடு நாம் களமாட இருக்கிற போதும் நிச்சயமாக அவருடைய வரலாறை நான் உங்களிடத்திலே பதிவு பண்ணுவேன் என்று சொன்னேன்.
ம்.
மீண்டும் கையை குலுக்கி வழி அனுப்பி வைத்த அந்த பெருமை இன்றும் என் கண் முன்னால் நிழலாடி கொண்டிருக்கிறது.
நீங்க சாதாரணமாவே வந்துட்டு நார்மல் தமிழ்ல பேச மாட்டீங்க, சுத்த தமிழ்ல தான் பேசுவீங்க. ஸோ இதே மாதிரி தான் தலைவர் விஜய்கிட்டயும் பேசுனீங்க. அவருக்கு நீங்க உங்களுடைய அந்த பேச்சு பிடிச்சிருந்ததா?
ஆமாம், நான் இல்லை, அவர் சொல்லிட்டார், உங்கள் தமிழ் எங்கேருந்து தான் அது வருதுன்னு தெரியல, அது சரளமாக வந்துக்கிட்டே இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்கள் பேச்சுன்னு சொன்னார்.
ம். சரளமா நல்லா வருது. ம்.
எனக்கு ஒரு அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் கொடுத்திருக்கிற மாபெரும் மகத்தான மக்கள் தலைவர் விஜய்.
இன்னொரு பக்கம் இப்போ நீங்க தமிழக வெற்றி கழகத்துல வந்து ஒரு முக்கியமான பொறுப்புல ஜாயின் பண்ண நிறைய பேர் வந்து உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க, நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. இதுல ஆதரவுக்கும் எதிர்ப்புக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு?
எதிர்ப்பு எனக்கு வந்ததாக எனக்கு தெரியவில்லை.
ம்.
யாரும் வந்து ஏன் அப்படி போயிட்டீங்க அப்படின்னு கூட எனக்கு வந்து நிறைய கட்சி பிற கட்சி தோழர்கள் நிறைய பேர் எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
எல்லோரும் வாழ்த்து சொல்லி உங்களுடைய பணி மிக சிறப்பாக இருக்க வேண்டும், நீங்கள் கண்டிப்பாக அதை நோக்கி பயணிப்பீங்க, அது மட்டுமல்ல உங்களுக்கு களமாடுவதற்கு ஒரு இடம் கிடைத்திருக்கிறது, அந்த இடத்த கண்டிப்பாக நீங்கள் அடைவீங்கன்னா ஆயிரக்கணக்கான போன் தொடர்புகள், வாழ்த்துக்கள், போனே எடுக்க முடியாத அளவுக்கு 3 நாள் அழைப்புகள், ஊடக நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தார்கள்.
ம். ம்.
அதில் நம்ம ஊடக பொறுப்பாளர்களும் எனக்கு தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்த அந்த தருணம் மறக்க முடியாதவை. ஆக எல்லோரும் என்னை எல்லா கட்சியிலிருந்தும் தொடர்பு கொண்டு என்னை வாழ்த்தினார்கள்.
ம்.
அவர்களுக்கெல்லாம் நமது வலையொலித்தளத்தின் வாயிலாக நெஞ்சார்ந்த நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். என்னை அரவணைத்து செல்லுங்கள், என்னை வளர்த்து விடுங்கள், நான் வளர்ந்து கொண்டே இருப்பேன் என்பதைத்தான் அவர்களுக்கு நான் சொல்கிறேன்.
சார், இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இதே தமிழக வெற்றி கழகத்துல இருந்து மற்ற கட்சியை சார்ந்த நிறைய முக்கியமான பிரமுகர்கள் வந்துட்டு ஒன் பை ஒன்னா இந்த கட்சியில ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி என்ன இவருடைய விஷயம் எல்லாருக்கும் ஈர்த்தது? மற்ற கட்சியில இருந்து வெளியில வந்து இவர் கூட சேரபடியான அந்த விஷயம் என்ன?
நான் முதவே சொன்னேன், ஒரு சாமானியனை எப்படி வழி நடத்தினார் என்று. இந்த சாமானியனை நடத்துகிற மிகப்பெரிய வல்லமை ஆற்றல் தலைவர் விஜய்க்கு இருப்பதால் எல்லோரும் அவரை விரும்புகிறார்கள்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, அவருடைய எளிமையான அந்த பேச்சு, எளிமையான நடை, யாரையும் தரைக்குறைவாக பேசக்கூடாது என்கிற கண்டிஷன் எல்லாமே பார்க்கும்போது ஒரு ஆளுமை தலைவரை நாம் அடைந்திருக்கிறோம் என்று என் போன்றவர்கள் ஊடகங்களில் பேசுகிற போது மற்றவர்களும் அதை உணர்கிறார்கள்.
ம்.
ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் மிக உயரிய இடத்தில், உயர்ந்த இடத்தில் உரிய மரியாதையை கொடுக்கிற மாபெரும் மக்கள் தலைவராக விஜய் திகழ்கிறார். நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், நிறைய பேர் மற்ற இயக்கங்களிலிருந்து காத்திருக்கிறார்கள் தலைவரின் கரத்தை கைப்பற்றுவதற்கு. பொறுத்திருங்கள், எல்லாம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிற தமிழர்களின் தத்துவத்தோடு அடுத்த நகர்வை நோக்கி நகர்கிறது தமிழக வெற்றிக் கழகம்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப தெளிவா நம்ம நேயர்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப அழகா உங்களுடைய தமிழ்ல அழகா சொன்னீங்க. தொடர்ந்து இந்த கட்சியில நல்லா பயணிக்கணும், உங்களுடைய பணிகளை சிறக்கணும்னு நாங்க வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா.